ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு புதுசாக பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே ஒரு சிறப்பான எதிர்காலத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தாங்க இருக்குது. அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத வச்சு பல்வேறு விதமான சிறப்புகளை வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் கொடுக்க இருக்குது. சொந்த வரிசையில் எப்படிப்பட்ட பலன்களானது மேசராசி நேயர்களுக்கு இருக்குது அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் வந்து கடந்து போயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ எட்டாவது மாதத்தில் வந்து அடி எடுத்து வைக்க போகிறோம். இந்த ஒரு டைமில் ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கில மாதம் நிறைய சிறப்புகளோடு வந்து இருக்குது. அதுவும் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ஒரு கலவையான பலன்களை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மேலும் ஒவ்வொரு கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம சூரியன் பார்க்கலாங்க. சூரியன் நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவர் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்கக்கூடிய மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டில் தான் இருக்க போறாரு. இது உங்களுக்கு நல்லது கிடையாது. ஆனாலுமே கூட ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு சூரியன் போயிடுவார். ஸோ சிம்ம ராசியில் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாவது வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலன்கள் வந்து ஏற்படும். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ருணு ருணு ரோகஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதாவது ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பார். இந்த ருணு ரோகஸ்தத்ரு அப்படிங்கிறது ஆறாவது இடம் தாங்க. இது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். எதிரிகளை வெல்வதற்கும் கடன்களை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுவும் இந்த செவ்வாய் கிரகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக புதன். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்குமே புதன் உங்களுக்கு நாலாவது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டுக்கு வந்து போயிட போகிறாரு. ஸோ இந்த மாதம் புதன் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பலன்களை உங்களுக்கு சாதகமாகவே வந்து கொடுக்க இருக்கிறாரு. குருவினுடைய பலன்கள் பார்க்கையில் உங்களுடைய ராசிக்கு மூணாவது வீடான மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. ஸோ ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்குமே குரு ராகுவினுடைய நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புனர்பூசத்துக்கும் வந்து போக போகிறாரு. ஸோ குருவுக்கிட்ட இருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? கலவையான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் ஆகஸ்ட் பதிமூணுக்கு அப்புறமா குருவிலாலையும் நல்ல பலன்களை வந்து கொடுக்க முடியும். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே உங்களுடைய ராசியில் மூன்றாவது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. சுக்கிரன் பொதுவாக உங்களுக்கு தொடர்ந்து சாதகமான பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்கிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகள் உங்களுடைய ராசியில் எந்த இடத்துல இருக்காங்க, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். மேசராசிக்கு சனி பகவான் விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாவது வீட்டில் மீன ராசியில் இருக்க போகிறாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் இரண்டரை ஆண்டுகள் வந்து நடக்கக்கூடிய நேரம். இருந்தாலுமே கூட சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ரகதியில தான் இருக்கிறாரு. ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை. இவர் பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி அன்றைக்கே வக்ரம் ஆயிட்டாரு. நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே நான் வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய தீய விளைவுகளானது குறைய ஆரம்பிக்கும்.
அது இல்லாமல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து இருக்க போகிறாரு. பொதுவாக சனிக்கிட்ட இருந்து நீங்கள் அனுகூலத்தை எதிர்பார்க்கலை அப்படின்னாலுமே கூட ஆகஸ்ட் மூணாம் தேதிக்கு அப்புறமா அவராலையும் ஒரு சில சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க முடியும். அடுத்ததாக ராகு. ராகு பகவான் உங்களுக்கு லாப வீடுன்னு சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில், அதாவது கும்ப ராசியில வந்து இருக்க போறாரு. அதாவது நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த ராகு பகவான் குருவினுடைய ராசியில இருக்கிறது உங்களுக்கு பொதுவாக சாதகமான பலன்களை கொடுக்குங்க. முதலீடுகளில் நிதி லாபங்கள் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். சிக்கி இருக்கக்கூடிய பணமெல்லாம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் உறுதியாக இருக்குது. அடுத்ததாக கேது. கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு. எங்கே? சிம்ம ராசியில் இருக்கிறாரு. ஸோ ஆகஸ்ட் நாலு வரைக்கும் தன்னுடைய சொந்த துணை நட்சத்திரத்திலையும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ கேதுவுக்கிட்ட இருந்து நீங்கள் பெரும்பாலும் வந்து கலவையான ஒரு பலன்களை மட்டும்தான் வந்து எதிர்பார்க்க முடியும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான அறிகுறிகள் எல்லாம் தென்படும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலை இல்லாதவங்களாம் அந்த டைம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்குரிய முயற்சி எடுங்க. வேலையிலையும் நல்ல மாற்றத்தை விரும்பணும் அப்படின்றவங்க நல்ல பலன்களையே கண்டிப்பாக எதிர்பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. வணிக ரீதியாக பயணங்கள் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ நல்ல நல்ல பயணங்களானது இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு திருப்தியானது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. பொருளாதாரமும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் பொருளாதாரத்தில் நிச்சயமாக முன்னேற்றம் இருக்கும். புதுசாக வருமானம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஆதாயங்களும் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் வர மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து உருவாக ஆரம்பிக்கும். ஸோ காதலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கவலைப்பட தேவையில்ல. அதுலேயும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மகிழ்ச்சியும் அமைதியும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவருக்கொருவர் முழுமையான ஒரு நேரத்தை வந்து கொடுப்பீங்க. ஸோ உங்களுக்குன்னு நீங்கள் முழுக்க முழுக்க நேரத்தை ஒதுக்கும் பொழுது இன்னுமே வந்து சிறப்பாக இருப்பீங்க. வீடு இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இது தொடர்பான விஷயங்களில் நீங்கள் சராசரியான ஒரு நிலையை தான் வந்து பார்க்க போகிறீங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வியை தொடரக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. ஸோ ஆரம்ப கல்வியை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்களை தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் உயர்கல்விக்கோ இந்த காலகட்டங்கள் நல்ல முடிவுகளையே வந்து தர இருக்குது. அதனால் அதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இந்த ஆரோக்கியம் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போதுமே ஆரோக்கியத்தில் புதுசாக வேறு எதுவும் பிரச்சனை வர மாதிரி மட்டும் நீங்கள் எதுவும் செஞ்சுக்காதீங்க. உடல்நல பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு புதுசாக வரக்கூடாது. ஏற்கனவே வயிறு, இதயம் இது தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அந்த விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். சின்னதாக உங்களுக்கு எதுவும் வலி ஏற்படுது அப்படின்னா கூட அதை உடனடியாக வந்து சரி செய்துக்கணும். இதெல்லாம் வந்து அவசியமாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த விஷயத்துல எல்லாம் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே மேசராசினிகள் வந்து செய்யாதீங்க. ஏழரை சனியினுடைய முதல் இரண்டரை ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம் கண்டிப்பாக விரய செலவுகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இந்த விரய செலவுகளை குறைக்கிறதுக்காக தான் நீங்கள் ஆன்மீக ரீதியாக பரிகாரங்கள் செய்யுங்க. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைங்க. அவங்களுடைய உதவியால் உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறைய கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் பெரும்பாலும் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலுமே கூட இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும். சனி என்னதான் வக்ரமாக இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் பாதிப்புகளை வந்து கொடுத்துட்டே தான் இருப்பார். அதனால் நம்ம எப்போதுமே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறது அவசியமானது. ஸோ கிரகநிலைகளுடைய நிலைகளை பொறுத்து ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களானது உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது, பாதிப்புகளை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் ஒன்று இருக்குது, அதையும் வந்து செய்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளியவர்களாக பார்த்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ப அவங்களுக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க. ஸோ தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ அதாவது எல்லா தானத்தையும் விட அன்னதானம் செய்கிறது தான் அவ்வளவு புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் ஒருவருடைய பசியை நம்ம போக்குறோம் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய விஷயம் இருக்கவே முடியாது. அதனுடைய புண்ணிய பலன்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அடைவீங்க. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன்கள் திரும்பி கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்யுங்க. குறிப்பாக சனிக்கிழமை தோறும் சிவன் கோவில்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. இது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உங்களுக்கு நிச்சயமாக வந்து குறைச்சி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் அதையும் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக கிரகநிலைகளுடைய தோஷங்கள் அப்படின்றது நீங்கணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் செய்துக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிக்கும். கிரக தோஷங்கள் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமாக விடக்கூடிய விஷயமே கிடையாது. கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது கட்டாயமாக எல்லாராலையும் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஒருவேளை நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கீங்க, அப்படிப்பட்டவங்களாக இருக்கீங்கனாலுமே கூட இனியாவது அதெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம எப்போதுமே வந்து அசால்ட்டாக இருந்து செய்யக்கூடாது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கடுமையான ஒரு காலகட்டங்கள் தான். அதுவும் மேசராசிக்காரர்களுடைய கிரகநிலைகள் வந்து அப்படிப்பட்டதுங்க. அந்த கிரகநிலைகள் வந்து சரியாகிறதுக்கு நீங்கள் எளிமையான வழிபாடுகளை எல்லாம் தொடர்ந்து செய்துக்கோங்க.
மேசராசி நேயர்கள் யாராவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாமல் வந்து செய்யுங்க. உங்களுடைய கைகளால் நீங்கள் செய்யும் பொழுது தான் அதனுடைய தாக்கம் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அதனுடைய பலன்களும் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.